Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய நிறைய அனிமல்ஸ்ல ரொம்ப ஸ்டெபிலிட்டி அதிகமான அனிமல் எதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். அதுதான் சிக்கன், அதாவது கோழி. கோழியுடைய தலை இருக்கு இல்லையா, அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ஸ்டெபிலிட்டி அதிகம் அப்படின்னு சொல்றாங்க கம்பேரிட்டிவ்லி ஹியூமன் பீயிங்ஸை விட. ஸோ இப்போ உதாரணத்துக்கு நம்ம கேமராலாம் வச்சு கிம்பிள் ஷாட்ஸ்லாம் எடுக்கிறோம் இல்லையா, அப்படி ஒருவேளை கிம்பிள் அவைலபிள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்க மொபைலை எடுத்து கோழியோட மண்டையிலையோ இல்லை கேமரா எடுத்து கோழியோட மண்டையிலையோ வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்டெபிலிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது சும்மா ஒரு ஃபன் தான். ஒரு குட்டி கேமரா எடுத்து அதை நீங்க கோழியோடைய தலையில வச்சுட்டு நல்லா எவ்வளவு தூரம் ஓடினாலும் அதுல சின்ன ஷேக் கூட பார்க்க முடியாதான். ஏன்னா அந்த அளவுக்கு கோழியோடைய தலை ரொம்ப ஸ்டெபிலிட்டியா இருக்கும். யானை பெருசா எலி பெருசா அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, யானை தான் பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதோடைய விந்து அணுக்களை கம்பேர் பண்ணும்போது யானையை விட எலிக்கு தான் 2 மடங்கு அதிக அளவுல பெருசா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ யானை பெருசா எலி பெருசா? உங்க மிடில் ஃபிங்கரை விட இண்டெக்ஸ் ஃபிங்கர் ரொம்ப சின்னதா இருக்கு அண்ட் மிடில் ஃபிங்கர் தான் எல்லா ஃபிங்கரோட பெருசா இருக்கு அப்படின்னா நீங்க ரொம்பவே இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்றாங்க. இது சயின்டிபிக்கலா பெரிய ரிசர்ச் எல்லாம் எதுவும் பண்ணல, பட் ரிசர்ச் பண்ண வரைக்கும் இது உண்மைதான்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம கால் இருக்கக்கூடிய ஃபிங்கர்ஸ் இருக்கு இல்லையா, அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம அம்மாவோ பாட்டியோ சொல்லியிருப்பாங்க, ஆஹா நடுவில் ரொம்ப பெருசா இருக்கே, அப்ப நீ ரொம்ப அறிவாளியா இருப்ப அப்படின்னு. அது உண்மைதான். இந்த 5 விரல்ல ஏதோ ஒரு விரல் வேண்டாம் அப்படின்னு டிசைட் பண்ண சொன்னா நீங்க எந்த விரலை சூஸ் பண்ணுவீங்க? எல்லாருமே சுண்டு விரலை தான் சூஸ் பண்ணுவீங்க. ஆனால் இந்த பிங்கி ஃபிங்கர் டெஃபினட்டா நம்மளுடைய கைக்கு தேவைப்படுது. ரீசன் என்னன்னா, நம்ம கிரிப்புக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த 5 விரல்ல பிங்கி ஃபிங்கர், அதாவது சுண்டு விரல் மட்டும்தான் அதிகமான வேலை பார்க்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ சுண்டு விரல் இல்லை அப்படின்னா உங்களுக்கு கிரிப்பு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். பட் ஆனால் சுண்டு விரலும் கட்டை விரலும் வச்சு மட்டுமே நிறைய பேர் இப்போ பைக் ரேஸ் எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கிரிப்புக்கு சுண்டு விரல் ரொம்பவே முக்கியம். இதுக்கப்புறம் எந்த விரல் வேணும்னு உங்ககிட்ட கேட்டா எல்லா விரலும் வேணும்னு சொல்லுங்க. Public officers for legal investigation and criminal emergencies இப்படின்னு சொன்னா உங்களுக்கு புரியுமா? புரியாது. இதோடைய அப்ரிவேஷன் எதுல இருந்து வந்துச்சுன்னா போலீஸ் அப்படின்ற வார்த்தை தான். எல்லாருமே போலீஸ் அப்படின்றது போலீஸ் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா போலீஸ்க்கு இவ்வளோ பெரிய அப்ரிவேஷன் இருக்கு. பட் இது நிறைய பேருக்கு தெரியாது கிடையாது, யாரும் தெரிஞ்சுக்கணும்னு விரும்பல. இன்னும் பல பேருக்கு, அதாவது குறிப்பா இந்தியாவில் இருக்கிற இன்னும் பல பேருக்கு போலீஸ்ன்றதே ஒரு வார்த்தை தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு அப்ரிவேஷன் இருக்கிறதே தெரியாதான். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.